ப்ரோ ப்ரோ செத்துட்டீங்க ப்ரோ. ப்ரோ ஷாட் ப்ரோ, இன்னொரு ஷாட் ப்ரோ. எத்தனை ப்ரோ?
Demi bro.
சொல்லுங்க ஹரி ப்ரோ.
ஒன்னா சொல்லலாம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க மவுஸ் வாங்கி கொடுத்ததும். என்ன ப்ரோ இன்னைக்கு போட்டுக்கலாமா? ஏன் அதாவது உங்க மவுஸ் வச்சே உங்களை அடிக்கிறத பாத்திருக்கீங்க.
ஏன் ஹரி ப்ரோ அடி வாங்கணும்னு கையெல்லாம் நம நமன்னு தான்.
ஆமா ப்ரோ. இல்ல உங்க மவுஸ் செம்ம ஃபாஸ்டா வேற இருக்கா, அதான் சரி இந்த மவுஸ் வச்சு உங்களே அடிக்கலாம்னு ஒரு பிளான் போட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என் பொருள் எடுத்து என்னையே போடலான்னு பாக்குறீங்களா?
ஆமா.
சரி, நம்ம வந்து ஆடுவோம். ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன் ப்ரோ? நீங்க கண்டிஷன் வச்சாலே பயமா தான் இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கே தெரியும், நான் ரொம்ப நாளா வந்து கேம் விளையாடல, ஓகேங்களா?
சரி.
ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் வந்து விளையாட போறேன். அதனால உங்க gameplay வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க, கரெக்டா?
ஓகே.
So Every time வந்துட்டு நீங்க 1 vs 1 போடும் போது நீங்க எப்படி அடிக்கிறீங்க?
correct.
உங்களுடைய சைட்ல இருந்து, அதாவது உங்களுடைய gameplay தான் வந்து உங்க வீடியோவா போடுறீங்க.
என்னோட gameplay தான் நான் போடுவேன்.
ஆனா இந்த தடவை என் gameplay தான் வீடியோவா போடணும், ஓகேவா?
கரெக்ட். அது என்ன மாதிரி சொல்றீங்க? அதாவது நீங்க விளையாடுவீங்க, நீங்க என்னை அடிப்பீங்க, அதே நான் என் சேனல்ல போடவா?
ஆமா, எப்படி என் பொருள் எடுத்து என்னையே போடுறீங்களோ அந்த மாதிரி உங்களை அடிச்சு உங்க சேனல்லே போடலான்னு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி ப்ரோ. ப்ரோ எல்லா சேனலும் ஒரே சேனல் தான். இதுவும் உங்க சேனல் மாதிரி தான். நீங்க வந்து போட்டு போங்க ப்ரோ. ஆனா நீங்க தான் ப்ரோ எல்லாமே எடிட் பண்ணணும்.
அப்படி
நான் தான் எடிட் பண்ண மாட்டேன். ஓகேவா?
சரி, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். என் சைட்ல இருந்து நான் என் gameplay வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா?
சரி ப்ரோ. நீங்க வந்து உங்க gameplay போட்டுக்கோங்க என் சேனல்ல.
ஆனா நீங்க கண்டிப்பா போடணும், ஏமாத்த கூடாது.
கண்டிப்பா.
எப்படியும் அடி வாங்க போறேன், பட் சரி வாங்க பாத்துக்கலாம்.
சரி ப்ரோ, போயிடலாம் உள்ள.
வாங்க, ரூம் கிரியேட் பண்ணுங்க
ஓகே ப்ரோ. கைஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் பாத்தீங்கன்னா MRCS ஓட ஆக்ஷன் பாத்தீங்கன்னா இருக்கு. சோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா எப்படா டோர்னமெண்ட் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபைனலா பாத்தீங்கன்னா ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மந்தே பாத்தீங்கன்னா நடத்துற மாதிரி தான். ஏன்னா இந்த டைம் பாத்தீங்கன்னா பக்காவா சூப்பரா நடத்தி முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சின்ன சின்ன பெய்டு மேட்ச், அது மட்டும் இல்லாம ஸ்கிரிம்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். அதுவும் பாத்தீங்கன்னா ரூல் பேக்கேஜ் தான் நடத்துறாங்க. மறக்காம நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சோ அதுலயும் பாத்தீங்கன்னா உங்க ஸ்கில் பயங்கரமா இருந்துச்சுன்னா அது மூலியமாவும் நீங்க டோர்னமெண்ட்டுக்கு கண்டிப்பா வருவீங்க. உங்களுக்கு நிறைய கில்டுக்கு எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. நாங்களும் பாத்தீங்கன்னா ஒரு சான்ஸ் தருவோம். மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ப்ரோ. சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. கையெல்லாம் நம்ம நம்ம இந்த அடிக்கணும்ல.
சரி ப்ரோ, எனக்கு நீங்க அடிச்சா கூட நான் வாங்கிக்கிறேன்.
ஆ
ஆனா இப்படி சொல்லும் போது எனக்கு பயமாவே இருக்கு ப்ரோ. இங்கிட்டு ப்ரோ, இங்க நான் சுத்தி காமிக்கிறேன்.
ஆ சரி தான் வரேன்.
வாங்க வாங்க ப்ரோ. என்னென்ன கண்ணு ப்ரோ வச்சிருக்கீங்க? டேய் ப்ரோ, ஏய் டேய் ப்ரோ, டேய் ப்ரோ, வால் எடுக்கல. டேய் ப்ரோ, டேய் ப்ரோ, டேய் ப்ரோ, வால் எடுக்கல. டேய் ப்ரோ,
என்ன ப்ரோ ஜோக் காட்டிங்க? இங்க வாங்க, இங்க வால் இருக்கு.
பிராமிஸா வால் எடுக்கல.
இங்க வாங்க, இங்க வாங்க ப்ரோ.
இருங்க இருங்க ப்ரோ.
ஓப்பன்ல வராதீங்க, அச்சிர போறேன். சீக்கிரம் வாங்க ப்ரோ.
ப்ரோ எதுக்கு நீங்க ஏன் இப்ப நிக்கிறீங்க?
அடிக்கல ப்ரோ, இங்க வால் இருக்கு பாருங்க ப்ரோ. வால் இருக்கு பாருங்க, வாங்க இருங்க.
நீங்க இப்ப அப்படி நிக்கிறதே எனக்கு பயமா தான் டேய் ப்ரோ. வாழுதாங்க ப்ரோ.
இந்தாங்க இந்தாங்க இதாங்க ப்ரோ, சும்மா எடுத்து வச்சிருந்தேன் ப்ரோ.
ப்ரோ வாழுதாங்க
என்ன ப்ரோ ரெண்டு ஒரே இதில் வந்துச்சு?
அது வந்து ஒண்ணு மட்டும் டிரா பண்ணலாம்.
ஆ ஓகே,
டிரா பண்ணுங்க.
சீக்கிரம் வாங்க ப்ரோ.
இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க டைம் ப்ரோ.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்
நீங்க நிக்கிறது எனக்கு எப்படி பயமா இருக்கு தெரியுமா? ரெடியா bro?
Bro, ready bro.
Ah.
Bro headshot bro, character skill வச்சுன்னு வந்திருக்கீங்க
ப்ராமிஸே கேரக்டர் இல்ல, அது வந்து பக். நான் கொடுத்த ப்ளூ ஸ்டாக் அப்படிதான் இருக்கும்.
ப்ரோ. என்ன ப்ரோ பக்? ஹெட்ஷாட் ப்ரோ இது
ஆமா நிஜமா. உள்ள வாங்க, உள்ள வாங்க டைம் ப்ரோ.
ப்ரோ.
ரெடியா? ரெடியா?
ஆ ரெடி.
ஐயோ என்ன ஃபாஸ்டா இருக்கீங்க டே ப்ரோ, அடிக்க முடியாது போல உங்களை.
சரி ப்ரோ, காமெடி பண்ணாதீங்க ப்ரோ. ப்ரோ நீங்க அப்பயே செத்துட்டீங்க ப்ரோ. என் ரெக்கார்டிங்ல ஒன் ஹெட்ஷாட் 7 விழுந்தது.
டே ப்ரோ, அது அது அது
பொய் இது, இது பொய்.
நான் அன்னைக்கே பார்த்தேன், நீங்க அத்தனை ஹெட்செட் அடிச்சு. அது வந்து அது எமுலேட்டர் வந்து இப்ப ஃபுல்லா பக் இருக்கு.
ம் ப்ரோ இப்படி எல்லாம் வச்சா அப்ப என்ன ப்ரோ?
நான் கொடுத்த
அப்ப நான் அடிக்கிறதெல்லாம் வேஸ்டா ப்ரோ?
ப்ரோ, அது நான் கொடுத்த எமுலேட்டர் டே ப்ரோ, அது என் பிசிக்கு செட் ஆக வேண்டியதான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க?
அதுல எப்படின்னா நல்ல ஹெட்ஷாட்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா வந்து சாக மாட்டேன், அதான் ஒரு பிரச்சனை.
ஆ ப்ரோ இது ப்ரோ போங்க ப்ரோ.
உங்களுக்கு அடிச்ச மாதிரி காமிக்கும்.
சே அப்பயே நீங்க செத்து நேத்துக்கு இமோட்லாம் போட்டிருப்பேன் நான். இப்படியே போச்சு
வாங்க, வாங்க, டே ப்ரோ, என்ன கண் ப்ரோ வச்சிருக்கீங்க?
ப்ரோ. நான் வந்து எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமான கன்ஸ் வச்சுக்கிறேன். சொன்னா உங்களுக்கு பயம் வந்துடும் உங்களுக்கு.
அங்கேயே வந்துடுறேன் டே ப்ரோ, அங்கேயே வந்துடுறேன்.
வேணாம் வேணாம், நான் வந்துட்டேன், உங்ககிட்ட வந்துட்டேன்.
வண்டியில உங்க பின்னாடியே வரேன்.
ஆ ஆ வாங்க வாங்க.
சூப்பர்மேன் வந்துட்டேன் ப்ரோ. எங்க ப்ரோ இருக்கீங்க?
எனக்கு ஏன் ப்ரோ வால் போடுறீங்க
டே ப்ரோ, அது நீங்க வாங்கி கொடுத்த மவுஸ் குண்டக்கு மண்டக்கு விழுகுது ப்ரோ.
ப்ரோ?
ரொம்ப ஃபாஸ்ட் மவுஸா இருக்கு.
நான் வாங்கி கொடுத்த மவுஸ்லயே என்ன அடிக்க பாக்குறீங்களா ப்ரோ? வால்ல மாட்டிக்கிறேன் ப்ரோ. வால் எடுங்க ப்ரோ, எடுங்க.
இருங்க இருங்க, எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஐயோ என்ன டே ப்ரோ, பீரிங் எடுத்துறீங்க?
ஐயோ
என்ன ப்ரோ இது?
ப்ரோ வெளில வந்து செத்துற போறீங்க. ஹெட்ஷாட் கிடைக்காம போயிட்டு போகுது எனக்கு.
ஆடும்போதே சொல்றீங்களே. ப்ரோ என்ன ப்ரோ?
ஏய் போடு.
ப்ரோ எனக்கு நல்லா கரெக்டா ஹெட்ல நின்னுச்சு, ஆனா ஹெட் விழுகல ப்ரோ.
ஏய்
உட்பேக்கர் கிங்கா ப்ரோ?
உட்பிக்க இருக்கீங்களா இல்ல ப்ரோ?
ப்ரோ டெமி ப்ரோ, பழைய ஃபார்ம்ல இருக்கிய, ஆனா கேமுக்கு தான் வர மாட்டீங்க ப்ரோ.
ப்ரோ ப்ரோ ஃபார்ம்லாம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ.
டேய் ப்ரோ, அப்புறம் இன்னொரு அந்த நான் சொல்ற கண்ணு இருக்குல்ல, M590 லெஃப்ட்ல 5வது 6வது கண்ணா புது கண்ணு இருக்கும் பாருங்க, M590 லெஃப்ட்ல மட்டும் அதை எடுங்க.
ஆ ஆமா, ஏத்துறேன் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன்.
அது வந்து ஒரு ஒன் டாப் கண்ணு தான்.
ஓ
அதை ட்ரை பண்றீங்களா?
இப்போ அதுதான் ஆட போறேன்
அதுலதான் எனக்கு வராது. ஏன்னா லோ செட்டிங்ஸ்ல, ஹை செட்டிங்ஸ்ல நேரா மண்டை மேல போய் நிக்கும்.
ப்ரோ. அதுல தான் வராதுன்னு இப்போ என்ன அதை வைக்க வச்சு என்னை அடிக்க பாக்குறீங்க.
இல்ல இல்ல நிஜமா ஹை சென்ஸுக்கு செமையா இருக்கும். நீங்க ஹை சென்ஸ் தானே?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அதுல எப்படின்னா ஒரு புல்லட் தான் ப்ரோ இருக்கும். டெய் ப்ரோ.
ஆ புரியுது ப்ரோ. டேய் ஓ அதுக்கப்புறம் ரீலோட் வேற ஆகுமா அது?
ஆமா ப்ரோ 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 என்னைய விட்டுருங்க ப்ரோ.
இருங்க இருங்க வெளில போயிடலாம்
ப்ரோ நான் பைத்தியக்கார மாதிரி இது பண்ணிட்டே இருக்கேன் ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ? ப்ரோ இந்த வேற ப்ரோ, இதுல ஒரு ப்ராப்ளம் வேற ப்ரோ. ரீலோடு வேற ஆகுது ப்ரோ. ச்சீ கருமம் ப்ரோ.
ஆமா. அது எப்படின்னா சரி கழட்டி போட்டுருங்க, கழட்டி போட்டுருங்க.
எனக்கு வேணாம் ப்ரோ, எனக்கு போங்க ப்ரோ, நான் வேற கண்ணு அடிச்சுக்கிறேன். அது நான் ரீலோட் பண்ணினே வெளில ஓடி வந்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ இதுக்காண்டி தான் உங்களை எடுக்க சொன்னேன். அப்பப்ப இந்த மாதிரி கண்ணெல்லாம் கொடுத்து உங்களை அடிப்பேன்.
ப்ரோ இப்படி ப்ரோ இன்னும் முடியல ப்ரோ மேட்ச், அதுக்குள்ள வந்துட்டு என்னென்னமோ பேசுறீங்க.
எதுவுமே பேசல ப்ரோ. நல்லா கம்முன்னு இருக்கேன் பாருங்க. என்ன கண்ணு உங்களுக்கு எடுக்கலாம் ப்ரோ?
இருக்கணும்
உங்க ஸ்னைப்பர் எடுத்து உங்களே அடியோ.
ப்ரோ. எச்சா 1v1 ஆடும்போது ஒன் டேப் ஆடினா தான் ப்ரோ நல்லா இருக்கும். என்ன ப்ரோ பயமா உங்களுக்கு?
இது ஒன்லி Headshot match. AWM எடுத்தாலுமே நீங்க ஹெட்ஷாட் அடிச்சா மட்டும் தான் சாவேன். பாடியில அடிச்சா சாக மாட்டேன்.
வேணாம் ப்ரோ. AWM ஓ அங்கே இருக்கா? என்ன ப்ரோ அவ்வளோ தூரம் பயந்து போயிட்டு இருக்கிறீங்க? ஏய் வால் வேற ஸ்டக் ஆகுது.
எங்க ப்ரோ இருக்கிய?
எங்க இருக்காருன்னே தெரியலையே
இந்தா இங்க.
ப்ரோ. விழுந்துதா ப்ரோ ஏதாவது?
லைட்டா மண்டை கலந்துருக்கு.
லைட்டா தான் கழண்டுச்சா
ஆமா.
ப்ரோ? என்ன ஜோன்குள்ள ப்ரோ.
வாங்க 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 வாங்க. மெடி போடுங்க, மெடி போடுங்க.
ப்ரோ என்ன ப்ரோ? வேணாம் வேணாம் வேணாம், அது ஹெட்ஷாட் அடிச்சா செத்துரும். இப்போ செத்துருவீங்க இப்போ.
என்ன ப்ரோ உட்பேக்கர் தூக்கிட்டு வரியா?
ஸ்பீக்கர்ல தான் ப்ரோ ரெண்டு ஏதோ அடிச்சேன்.
எங்க இருக்கீங்கன்னே தெரியலையே.
இங்க இருக்கேன்.
அம்மாடி
ஏய்! இல்ல ப்ரோ, சாப்பிட்டு நடத்துறீங்க.
ஐ ப்ரோ, ஒன்லி ரெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
டேய் ப்ரோ, அது ஏன் ஒல்லி ரெட்னா பாடி ஷாட் நான் வைக்கல. இல்ல பாடியில 2, 3 புல்லட்.
ஓ அப்படியா?
அவன் பாடியிலேயே படாது நீங்க அடிச்சாலே.
ஓ ப்ரோ, இருந்தாலும் ப்ரோ நீங்க வேணா அந்த ஷார்ட் கூட அப்புறமா நான் காமிக்கிறேன், நம்பலன்னா பாருங்க.
ஆ ஓகே. ப்ரோ, உங்கள எம்பிடிபில கெட்டடிக்கவா ப்ரோ?
ம்
ட்ரை பண்ணி பார்க்கவா டேய் ப்ரோ? அடிச்சேன்னா நான் தான் ஏடபிள்யூ காடு. நீங்க அப்பதான் நீங்க கூப்பிடணும்.
அப்படியா ப்ரோ?
ஆமா.
Okay bro,
ஆனா நீங்க பாடியில அடிச்சாலும் படாது. அதான் ஒரு பிரச்சனை இல்ல.
அதான் தலையிலே அடிப்பேன்னு சொல்றீங்க. ஓ அங்கே வரணும்ல.
ஆமா. ரெடியா ப்ரோ?
இருங்க ப்ரோ, நல்லா வந்துடுறேன். ஆ ready bro.
ஆ டேய் ப்ரோ.
ஓய் ப்ரோ, அடிச்சுதா ப்ரோ?
ஆஹா ப்ரோ, நான் என் மேல படாது.
ப்ரோ என்ன ப்ரோ?
படாது டேய்.
ப்ரோ போனா ப்ரோ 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 இதெல்லாம் சீட்டு ப்ரோ. ப்ரோ நீங்க செத்துட்டீங்க ப்ரோ. சத்தியமா என்கிட்ட ஆதாரம் இருக்கு ப்ரோ, வீடியோ ரெக்கார்ட் இருக்கு ப்ரோ.
சரி, ஆதாரத்தையும் சேர்த்து எனக்கு அனுப்பிவிடுங்க. அத நான் ஒரு சைடா வைப்பேன்.
ப்ரோ கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு மேட்ச்லயும் நீங்க வைக்கணும் ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ. சத்தியமா அடிச்சேன் ப்ரோ நான். ஏன்
டேய் ப்ரோ, அது ஏன் ப்ராமிஸா அது ஏன் அப்படி இருக்குன்னா, நான் அவ்வளவு ஸ்பீடா வால் போட்டுருவேன். ஏன்னா வந்து நீங்க வாங்கி கொடுத்த மவுஸ் அப்படி புரியுதா உங்களுக்கு?
ப்ரோ இல்ல ப்ரோ, ஓப்பன் ப்ரோ அப்படின்னு பார்த்தா கூட இப்ப இருந்தா கூட சரி, நீங்க பாருங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன்
அது அதான் பக்கா இருக்கு ப்ரோ. சில இதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. அதனாலதான் நான் மாத்திக்கிட்டே இருப்பேன்.
ப்ரோ. ரொம்ப ரொம்ப பக்கு ப்ரோ அது.
இருங்க ப்ரோ, உங்களை ஏடபிள்யூ அடிச்சா அந்த பக்கெல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன். அது ஹெட்ஷாட் மட்டும். எங்க ப்ரோ இருக்கீங்க?
ப்ரோ வந்துட்டு இருக்கேன் ப்ரோ, வரும்போதே அடிச்சிட போறேன் பார்த்து.
எங்க இருக்கீங்கன்னே தெரியலையே. இருங்க.
மேலே மேலே வந்துட்டேன்.
பாத்துட்டேன்.
ஐயோ
அப்பப்ப லைட்டா வெளிய வந்தாலும் அடிச்சிருவீங்களே டேய் ப்ரோ.
ப்ரோ, ஏன் ப்ரோ கீழே தள்ளி விடு?
கீழ விட்டீங்களா என்ன?
ஆமா கீழே வந்துடுறீங்களா?
ப்ரோ, என் கண்ணு முன்னாடி நீங்களே குதிச்சு கீழ தள்ளி விட்டேன்.
சரி ப்ரோ, வால் போட்டீங்க ப்ரோ, உங்க வால் ப்ரோ இது. வாங்க வாங்க.
ஆஹா. இருங்க.
நிஜமா ப்ரோ? ஐயோ ச்சே ப்ரோ, இந்த மாதிரி மனுஷன் வால் போடுவானா ப்ரோ? உங்ககிட்ட ஒரு மாதிரி போட்டுன்னு வந்துக்கிறீங்க ப்ரோ, நீங்க வால் பக்கத்துலேயே போடாம.
இல்ல இல்ல, எனக்கு நான் வால் போடுறதே தெரியல. ஏன்னா ஃபாஸ்டா இது பண்ணிட்டு இருக்கேன்ல.
ம்
என்னால திருப்பவே முடியாது தெரியும் ப்ரோ. உங்களுக்காண்டி இந்த மூவ்மெண்ட் கொடுத்து ஆடிட்டு இருக்கேன் ப்ரோ.
ப்ரோ ஐயோ கடவுளே. ப்ரோ நீங்க வால் எடுத்துருங்க ப்ரோ உடனே.
இருங்க இருங்க, வாழப்பழம் எடுக்கிறேன். ஆ ஓகே இருங்க.
நீங்க போடுறது ஒரு 3 வாலா போட்டீங்கன்னா தான் இது பண்ணவே முடியும்.
ரீலோடா? ஆ இந்தாங்க.
இல்ல உள்ளே வச்சு அடிச்சிடலாம்னு பிளான் போட்டீங்களா?
இல்ல இல்ல, நோ நோ.
என்ன ப்ரோ
ப்ரோ அது மாட்டிக்கிட்டேன் ப்ரோ வால்ல. ப்ரோ ப்ரோ அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. ஆ.
ஆடுங்க ஆடுங்க அப்படியே ரெடி.
ஆ.
ப்ரோ ப்ரோ செத்துட்டீங்க ப்ரோ. ப்ரோ இது ப்ரோ டெசர்ட் ப்ரோ இத்தனைக்கும் ப்ரோ. ஷாட் ப்ரோ, இன்னொரு ஷாட் ப்ரோ. எத்தனை ப்ரோ?
சரி ப்ரோ, செத்துட்டேன் ப்ரோ.
வா ப்ரோ சத்தியமா நீங்க சாவணும் ப்ரோ.
ப்ரோ
2 ஹெட்ஷாட் ப்ரோ. எத்தனை ப்ரோ பக் வரும்? போங்க ப்ரோ. ப்ரோ என்கிட்ட வீடியோ இருக்குது, மறந்து ஏமாத்தவே முடியாது என்ன ப்ரோ. 2 தடவை ப்ரோ, 2 தடவை ப்ரோ.
அதுதான் அது அப்ப வந்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ளூ ஸ்டாக் கரண்ட் வெர்ஷன் ஏத்திருங்க.
இல்ல இல்ல நான் வந்துட்டு ஆதாரம் வச்சிருக்கேன்ல, அதனால வந்துட்டு எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. சத்தியமா ப்ரோ.
சரி ப்ரோ, உங்களுக்கு என்ன கண்டு எடுக்கலாம்?
ப்ரோ எந்த கன் எடுத்தாலும் அடிக்கணும் ப்ரோ.
ஏய் ப்ரோ, ஒரு மேட்ச் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. ரெண்டு பேரும் ஏடபிள்யூல அது செம்மையா இருக்கும். ஆனா ஒன்லி ஹெட்ஷாட் மட்டும் தான் ஆடும்.
அப்படியா? இந்த மேட்ச் ஆனா ப்ரோ
சும்மா எடுங்க, அப்படியே எடுங்க. ஐயோ, அடுத்த மேட்ச், அடுத்த மேட்ச்.
லெஃப்ட் தானே வரீங்க?
அது செம்மையா இருக்கும்.
ரைட்டு இங்க.
ஆனா ரைட், உங்களுக்கு ரைட் வரேன், நீங்க உங்களுக்கு லெஃப்ட் வாங்க.
ஆ ஓகே ப்ரோ. இதெல்லாம் வந்துட்டு மோசம் ப்ரோ. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி?
உங்களுக்கு விழுந்துருச்சா?
ஆ ப்ரோ எனக்கு மட்டும் நீங்கள் ஒரு அடி அடிச்சாவே இல்லை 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 நீங்கள் ஒரு அடி அடிச்சாவே செத்துற, நான் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குண்ணே.
ப்ரோ இப்ப விழுந்துச்சா? இப்பயேவா? ஆ புரியுது புரியுது ப்ரோ. அதான் ப்ரோ, நீங்க மாத்தி போடுற மவுஸ் எப்படி ப்ரோ?
ப்ரோ ஏடபிள்யூஎம் எடுத்துக்கோங்க.
ஆ எடுத்துட்டேன்.
ஏடபிள்யூஎம் எடுத்தீங்க ஆனால் வந்துட்டு அதான் எப்படி சொல்ல, லாஸ்ட்லலாம் வந்துச்சுன்னா டெசர்ட்ல கூட அடிச்சுக்கலாம். ஓகேங்களா?
ஆ சரி சரி, கையில டசட் வச்சுக்கோங்க
ஆ எடுத்துக்கிட்டேன்
ப்ரோ. கடைசியா ப்ரோ, நான் வேலரண்ட் பிளேயர் ப்ரோ.
ப்ரோ. நீங்கள் வேலரண்ட் பிளேயரோ எந்த பிளேயரோ, ஆனால் என்னை ஏமாத்திட்டீங்களே. எத்தனை மேட்ச் ப்ரோ? ப்ரோ இது வந்து
ப்ரோ ஏடபிள்யூஎம்லாம் வந்து கரெக்டா ஹெட்ஷாட் அடிப்பேன். ஏன்னா basically I am Valorant player அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்க போறேன். எங்க பிளேயர் ப்ரோ இருக்கீங்க? புல்லுக்கு வாங்க ப்ரோ.
கீழே இருக்கேன் ப்ரோ.
என்ன இது இப்படி வச்சுட்டு இருக்கீங்க?
ப்ரோ என்ன இது ப்ரோ? ப்ரோ
வேல இருந்தெல்லாம் அப்படி கை செட்டிங்ஸ்.
ப்ரோ வேற லெவல் ஷாட் ப்ரோ. இது வந்து வேற லெவலு. ஆனா ப்ரோ, ஆனா அதுக்காகலாம் வந்துட்டு நான் ஒத்துக்க மாட்டேன் ப்ரோ.
ஆமா. இது <laughs>
அதுக்காகலாம் வந்துட்டு நான் ஒத்துக்கவே முடியாது.
டேய் ப்ரோ, வேலண்ட் வந்தா நம்ம தான். ஆனா வந்து இந்த ஸ்விட்ச் தான் பண்ண தெரிய மாட்டேங்குது எனக்கு.
ஐயா
இல்லாட்டி ஸ்னைப்பர்ல ப்ரோ பிளேயர் ஆயிருவேன் என்ன பிரச்சனை. உங்கள மாதிரி இருக்கேன் டேய் ப்ரோ. உங்க செட்டிங்ஸ் நீங்க வந்தாதான் ப்ரோ அதெல்லாம் நடக்கும்.
ப்ரோ இதுல என்ன ப்ரோ வேற லெவல்ல இருக்குது அட்டாச்மெண்ட்ஸ்லாம். என்ன கோல்டு கலர்ல என்னமோ இருக்குது.
ஆமா ப்ரோ, நிறைய கொண்டு வந்துட்டாங்க ப்ரோ தண்ட மாதிரி. கமான் டேய் ப்ரோ.
வந்துட்டேன் ப்ரோ. என்ன ப்ரோ டெசர்ட்ல ஆடுறீங்க?
ப்ரோ என்னது ஏன் டோலி ஆட சொன்னீங்க?
சரி சரி ஆடுங்க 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 ஆடுங்க.
அங்கதான் கழட்டி போட்டிருக்கேன். அந்த கழட்டி போட்டிருக்கேன், எடுத்துருவா?
விடுங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ வாங்க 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 வாங்க.
ஆ.
அது நீங்க ஆசைப்பட்டீங்களேன்னு தான் எடுத்தேன். எனக்கு அது இதுவே வரலையே.
ஆ.
பால்லாம் நல்லா விழுது ப்ரோ. ப்ரோ செத்து போயிட்டீங்க ப்ரோ, சத்தியமா ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க? அன்னைக்கு நல்லா தானே ப்ரோ பட்டுச்சு டேய் ப்ரோ.
ப்ரோ ஏன் ப்ரோ இத்தனை அதுக்குன்னு எனக்கு புரியல ப்ரோ சீரியஸ்லி.
அது மேபி ஏதாவது பக்கா இருக்கலாம். அது ஃபுல்லாவே அந்த ப்ளூ ஸ்டாக்கே அப்படிதான் ப்ரோ. நான் தான் சொன்னேன்ல, அதுக்காண்டி தான் உங்களுக்கு கூப்பிட்டேன்.
அப்பா போடு அப்பா ப்ரோ இப்பயாவது அடிச்சுது
ஐயோ! குதிச்சு வால் அழுத்துறேன் ப்ரோ, விழுகல ப்ரோ. டேய் ப்ரோ, குதிச்சு வால் அழுத்துறேன் தெரியுமா?
ப்ரோ. நீங்க வேற கம்னு இருங்க ப்ரோ. எத்தனை ப்ரோ அடிக்கிறது?
ப்ரோ அது அப்படிதான்.
அப்படிதான் நான் எனக்கு புரியல.
அது
எனக்கு நீங்க வந்து எனக்கு எது எப்ப இதை கொடுத்தீங்கன்னு எனக்கு புரியல எனக்கு.
டேய் ப்ரோ சத்தியமா செம ஸ்மூத்தா இருக்குன்னு கொடுத்தேன்.
ஆனா gameplay ஸ்மூத்தா இருக்கு.
அது இப்படி ஆகுன்னு எனக்கு தெரியாது.
பட் ஆனா ப்ரோ சீரியஸ்லி gameplay நல்லா ப்ரோ.
gameplay நச்சுன்னு இருக்கும். ஆனா வந்து நீங்க எத்தனை பேர் எத்தனை பேர் அடிச்சா சாக மாட்டோம்.
gameplay நல்லா இருந்து என்ன ப்ரோ பிரயோஜனம்? சுட்ட சாக மாட்டீங்களே.
<laughs> டேய் ப்ரோ, இப்ப இல்ல ஏ எடுக்கலாமா?
வேணாம் வேணாம் ப்ரோ. அது ப்ரோ இதுலயே விழ மாட்டேன்.
ஆ.
ஏடபிள்யூ ஒரு ஷாட் விழுந்துட்டு அப்புறம் மனசே கேட்காது ப்ரோ. ப்ரோ இதே வாங்க ப்ரோ.
<laughs> Desert eagle, desert eagle.
அது வந்து நம்ம ஒரு மேட்ச் தனியா ஆடுவோம் ஏடபிள்யூ மட்டும்.
ஆ, ஆ. ஏய் ஏய் ஆமா டேய் ப்ரோ, சூப்பரா இருக்கு டேய் ப்ரோ.
ஆனா அது நான் பிராக்டிஸ் பண்ணேன் நான் அது
கைஸ் அடுத்த கண்டென்ட்டே டேய் ப்ரோ சேனல் தான். ஏடபிள்யூ ஆமா. ஆத்தாடி டேய் ப்ரோ, நைஸா ரைட் வரீங்க பாத்தீங்களா?
ப்ரோ. நீங்களும் தானே ப்ரோ வந்தீங்க
இல்ல இல்ல. டப்புன்னு லெஃப்ட் போயிட்டு இருந்தாலே டப்புன்னு ரைட் வந்தாடி.
ப்ரோ. உங்க வாலு என்ன நல்லா குழப்புது ப்ரோ ஒரு மாதிரி. அதாவது என் மேல போட்டுறீங்களா, அதனால இதுவாகுது இந்த வாலு.
ஆ. அது பேசிக்கலி ஃபாஸ்ட் மூவ்ஸ் வாங்கி கொடுத்திருக்காங்க.
ப்ரோ ஹெல்மெட்டா வந்து இல்லையே, ஸோ உடைய வாய்ப்பு இல்லை.
உங்களுக்கு உடஞ்சிருச்சா? இல்ல இல்ல இல்ல.
இல்லை ஏதோ செதறின மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். ஏதோ மண்டை கிண்ட செதறிச்சான்னு பார்த்தேன் உங்களுக்கு. ப்ரோ ப்ரோ ஐயோ உங்க வாலு
<laughs> வெளிய வாங்க. நீங்க தான் ப்ரோ. வெடி போடுங்க, வெடி போடுங்க.
வேணாம் வேணாம் ப்ரோ, ஹெட்ஷாட் தானே வாங்க. ஐயோ நல்ல சாட்டு கிடைச்சதே, அடிக்கலையே ப்ரோ. ப்ரோ இதுக்கு மேலேயே வந்து என்னால ஏத்துக்கவே முடியாது ப்ரோ, ஏத்துக்கவே முடியாது ப்ரோ சத்தியமா. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ப்ரோ.
Bro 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 bro
வந்துருங்க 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 வந்துருங்க. ஓ ரீலோடா இது கருமம். ஐயோ இரு
ப்ரோ ப்ரோ என்ன பண்றீங்க?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அப்பாடி
ப்ரோ கிராஸா ப்ரோ, கிராஸா குதிச்ச ப்ரோ. எப்படி ப்ரோ அடிச்சீங்க? என் ஸ்டீம்ல பாத்தீங்கன்னா நான் அப்படி கிராஸா போனேன், அன்லாக் போட்டு அடிக்க முடியாதுன்னு.
அதெல்லாம் அச்சரம் ப்ரோ. என்ன ப்ரோ
ஏன் ப்ரோ உங்களுக்கு வந்து கேம் பிளேலாம் அப்படியே இருக்கு.
ப்ரோ ப்ரோ கம்முன்னு இருங்க ப்ரோ, நீங்க வேற ப்ரோ.
வந்துருங்க பேசாம பொட்டியை கட்டிட்டு FreeFire.
ஆனா சத்தியமா சொல்றேன் நான் ப்ரோ, நான் இதை நான் ஒரு வீடியோவா போடலாம் ப்ரோ. ப்ரோ எத்தனை தெரியுமா ப்ரோ? ப்ரோ ஒத்துக்கவே முடியாது ப்ரோ சத்தியமா. நீங்க நம்பலனாலும் உங்களுக்கு ம்
ப்ரோ ஒண்ணு இல்ல, நீங்க வந்து இருங்க நான் போடுறேன். அந்த அந்த gameplay இருந்தாங்க.
ம் ஆ
அத வந்து திருப்பி நான் அதையும் சேர்த்து போடுவேன்.
ஓகே ப்ரோ. எங்க ப்ரோ அந்த சைடு போயிட்டீங்களா?
எங்கிட்ட ப்ரோ இருக்கீங்க?
சரி வாங்க வாங்க ப்ரோ. என்ன ப்ரோ எனக்கு வால் போடுறீங்க?
இப்பதான் ப்ரோ போடுவேன்.
ஐயோ ப்ரோ
என்ன ப்ரோ?
செத்துட்டீங்க ப்ரோ, சத்தியமா சத்தியமா செத்துட்டீங்க ப்ரோ.
ப்ரோ எனக்கு சாவே கிடையாது.
ப்ரோ ஒருத்தனுக்கு வந்து பக் ஒரு தடவை ஆகலாம் ப்ரோ, பக்கு மட்டுமே ஆயின்னு இருந்தா எப்படி ப்ரோ ஜெயிக்கிறது ப்ரோ? ஏன் ப்ரோ பின்னாடி எல்லாம் வரீங்க? வாலு வாலு பாருங்க, நீங்க ஒரு வால் போட்டீங்கன்னா கிளியரே பண்ணிக்க மாட்டீங்க. நான் எல்லாத்தையுமே எடுக்கிறேன்.
இருங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, எல்லாம் கிளியர் ஆயிரும் ப்ரோ. அது குண்டக்க மண்டக்க போடுறேன்னா எங்கிட்ட விழுகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
Nice bro. Sir நான் வால் போடாம திமிரா உங்க வால் பின்னாடி வந்துட்டு அடிச்சிடலான்னு பார்த்தேன் பின்னாடி ப்ரோ.
<laughs>
ஆனா சத்தியமா வந்து நீங்க இந்த மேட்ச் வின் பண்ணாலும் நான் தான் ப்ரோ வின்னு. ஏமாத்துது ப்ரோ. நீங்க கொடுத்த ப்ளூ ஸ்டாக்ஸும் சரி ப்ரோ.
<laughs>
ஒன்று பண்ணுங்க ப்ரோ. நான் நீங்க ஒவ்வொரு ரவுண்ட்லயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அடிச்சேன்ல, அதை சேர்த்து போடுறீங்களா கட் பண்ணி?
ஆ. அது எப்படி இது பண்றதுன்னு தெரியாதே.
சரி இருங்க பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுப்போம்.
ஆ. இது முடிச்சிருவோம்.
இதுலேயே முடிச்சிருவேன் உங்களை சொல்கிறேன் இருந்தாலும்
<laughs> ப்ரோ முடிக்கிறேன்.
ப்ரோ. அதுவும் இந்த இடம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ப்ரோ.
இருங்களேன்.
இந்த இடம் வந்துக்குது.
ஏய் ப்ரோ, AWMலயே உங்கள முடிக்க போறேன் இன்னைக்கு நான்.
ம் ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி
<laughs> என்ன ப்ரோ இது? என்ன போசிங் ப்ரோ இது?
எங்கே நிற்கிறீங்கன்னு பார்த்தேன்
இங்க இங்க. ஏய் ப்ரோ, AW வச்சிருக்கேன் ப்ரோ. பக்கத்துல வந்துடாதீங்க. ஹெட்ஷாட் விழுந்துரும் ப்ரோ. வேணாம் ப்ரோ.
ப்ரோ.
சும்மா பயங்காட்டி பார்த்தேன்.
ஏடபிள்யூம்லாம் எனக்கு பயமே கிடையாது ப்ரோ.
இருங்க டேய் ப்ரோ இருங்க. உங்கட்ட சும்மா ட்ரை பண்ணி பார்க்கிறேன்.
சும்மா ட்ரை பண்ற மாதிரி தெரியலையே இது ப்ரோ.
<laughs>
வேற level bro. Nice bro. Bro ஆனா நான் ப்ரோ நீங்க சத்தியமா நீங்க பார்க்கணும் ப்ரோ.
அதான் இருங்க. எல்லாம் உங்க கிளிப்பையும் பார்த்து உங்க கிளிப்பையும் சேர்த்தா ப்ரோ போடுவேன்.
ஏன் ஏன் என் கிளிப்பை மட்டும் நீங்க பார்த்துட்டு நீங்க பேசுங்க ப்ரோ.
என்னால இது.
மனசே ஆறல ப்ரோ.
<laughs>